வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு தலைவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தரை தாக்கி அப்படியே தெருச்சண்டை மாதிரி ஆகிப்போச்சு. edappadi வந்து கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்தாரு. அதிமுக பொதுச் செயலாளர் கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்தவர் என்னன்னா, ஓபிஎஸ் இனி அவருக்கு அதிமுகவே தலை வச்சு படுக்க வேண்டாங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
இடம் இல்லைங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டார். ஆமாம்,
நாங்க நீக்கலைங்க, பொதுக்குழு நீக்கிட்டு இனிமே உங்களெல்லாம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஷட் the டோர்னு கதவை அடைச்சிட்டாரு. அதே நேரத்துல sasikala அம்மையார் விஷயத்துல வரும்போது கொஞ்சம் பம்புறாரு. பழைய கடிதத்தை எடுத்து காட்டுறாரு. அந்த அம்மா ஜானகி மாதிரி நடந்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் சொல்றாரு. ஏன் இந்த பேட்டி ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு இன்னொரு மாதிரியுமா இருக்கு?
இல்லை நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். sasikalaவுக்கு வந்து அரசியலில் ஒதுங்கி இருந்தது. அதாவது 2021 அந்த sasikalaவுடைய அறிக்கையை வந்து குறிப்பிட்டு சொன்னார்.
தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த அறிக்கை
குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். என்ன சொன்னார் அதை சொல்றாருன்னா, நான் வந்து அம்மாவுடைய, அதாவது jayalalithaவுடைய பொற்கால ஆட்சிக்காக நான் அதை ஒதுங்கி இருக்கிறேன், ஒதுங்கி கொள்கிறேன், நீங்கள் பாருங்கிற மாதிரி அவங்க சொன்ன அந்த அறிக்கையை அவர் இன்னைக்கு இதில் என்ன ஒரு விஷயம்னா தயாராக வந்திருந்தார்.
ஒதுங்கிறேன்.
அதுதான் மேட்ரு. ஒரு அறிக்கையை ஏற்கனவே யாரோ கேள்வி கேட்க போகிறது மாதிரியும் அதுக்கு பதில் சொல்ல தயாராக அந்த கேள்வியெல்லாம் கையை காட்டுறாரு.
இல்ல தபால் எடுத்து காட்டிட்டாரு, ப்ரிப்பரேஷனா வந்திருக்காரு.
ஆமாம், அதாவது எடுத்து காட்டிடுறாரு. அதை ஆமாம் வந்திருக்காரு ஆல்ரெடி அவர். காரணம் என்னன்னா, நம்ம சொன்ன மாதிரி தான் பிஜேபி சொன்னதுனால sasikala ஒதுங்கி இருந்தாங்க அரசியல்லேருந்து. இப்போ சிக்னல் கிடைச்சிருச்சு. அரசியல் ரீதியாக அவங்க இனிமேல் டிஸ்டர்ப் பண்ண தான் ஆகணும். என்ன காரணம்னா, aiadmk வந்து பிஜேபியை போட்டு பார்த்துருச்சு. இந்த தேர்தலில் அப்படி தான் சொல்லணும், போட்டு பார்த்துருச்சு. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு பிஜேபி ஒரு வருத்தம். என்ன வருத்தம்னா, 4.5 வருஷம் இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றுனது அவங்க தான்.
காப்பாத்தணும்.
எவ்வளோ பிரச்சனைகள்லையும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பட் அந்த ஒரு விசுவாசம் வந்து edappadi இல்லையேங்கிற வருத்தம் வந்து இருக்குது அவங்களுக்கு, பெருசாக இருக்குது. அதுக்கு இவர் ஏற்கனவே edappadi இவர் நம்ம அண்ணாமலை வந்து அது அப்பப்போ போகிறப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. யார்கிட்ட அமித்ஷாட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் பாருங்க பண்ணி கொடுத்தோம், அது பெருசாக அந்த விசுவாசம் இல்லை edappadi. ஸோ அதனால் கண்டிப்பாக ஏடிஎம்கேயை டிஸ்டர்ப் பண்ண போகுது பிஜேபி. டைரக்டாக இல்லை, மறைமுகமாக ஏற்கனவே sasikalaவையும் ஓபிஎஸ்ஸையும் வச்சு டிஸ்டர்ப் பண்ண கையில் எடுத்து பண்ண போகிறாங்க.
கையில எடுத்துக்கிட்டாங்க.
அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு அவர் வந்து என்ன சொல்றாரு, ஓபிஎஸ்க்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னவர் sasikala மேட்டர்ல கொஞ்சம் சாஃப்டாக பேசுறாரு. ஏன்னா sasikalaவுடைய பவர் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அவருக்கு என்ன ஏற்கனவே தெரியும். என்ன காரணம்னா, அவர் ஒத்துதானே ஆகணும். அவர் அடையாளம் காட்டினவங்க அவங்க தானே. sasikala அடையாளம் காட்டுப்பட்டது தான் அவர் வந்து முதல்வர் ஆனார். இன்னும் என்னன்னா, நீங்கள் போன வாரத்தில் சென்னையில் வந்து ஒரு மீட்டிங், ஒரு மாஜி, அதாவது ஏடிஎம்கே மாஜி அமைச்சர்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, சின்னம்மா கையை காட்டுறதுனால தானே இவரையே நம்ம முதல்வராக ஏற்றுக்கிட்டோம்.
ம்.
இப்போ வந்து அவங்கள சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொன்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னு ஒரு சிவகாசி பக்கம் ஒருத்தர் இருக்காருல்ல, ஒரு மாஜி வந்து அவர் தெளிவாக தடார் புடார் பேசியிருக்கிறார்.
ம். ம். இப்ப சசிகலாவுக்கு ஆதரவான குரல் அதிமுகவுல இருக்கு.
அது வந்து ஆமாம், நம்ம ஏற்கனவே காமராஜர் சொன்னோம். நம்ம இப்போ அடுத்தது ஆமாம், அது இப்போ தென் மாவட்டங்கள்லேருந்து ஒரு குரல் வருது.
காமராஜ், ஆமா, அவரு நேரடியாவே கேட்டு விட்டாரு, குரல் வருது.
அவர் வந்து என்ன காரணம்னா, அவருக்கு அரசியல் ரீதியாக நீங்கள் முக்குலத்தோர், அவர் வந்து சிவகாசி விருதுநகர் பக்கத்தில் இருந்தாலும் அங்கே ஒரு நாடாரையும் முக்குலத்தோரையும் சார்ந்து தான் இருக்கணும் அவர்.
குலத்தோரையும் சார்ந்துதான் இருக்கணும். ஆமா.
ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, 2026 தேர்தலில் முக்குலத்தோர் இல்லாமல் நம்மளால ஜெயிக்க முடியாதுங்கிறது அவருக்கெல்லாம் தெரியும்.
ம். ம்.
அது யார் அந்த சம்மந்தப்பட்ட மாஜி இருக்காரு, அவருக்கெல்லாம் அந்த அவர் இனிஷியலில் வருவார் அவர் என்ன அந்த ஸோ இப்படியா அதிமுகவில் சின்ன சின்ன ஒரு சலசலப்பு இருக்கிறத வந்து edappadi நல்லா தெரியும்.
தெரியும். ம். ம். ஆமா ஆமா. ம். ம்.
அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் ஏற்கனவே ஒரு அறிக்கை கொடுத்தீங்க, ஒதுங்கி இருந்தேன்னு சொன்னீங்களே, இப்பயே ஒதுங்கியே இருங்க, ஏன் ஆசைப்படுறீங்கிற மாதிரி நீங்கள் சொன்னார்.
கொடுத்தீங்க. ஆமா.
பட் ஆனால் sasikala அதெல்லாம் கேட்கறதுக்கு
இல்ல, ஜானகி அம்மாள் அறிக்கையை எடுத்து காட்டி அதை மாதிரி நடந்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி.
அவங்க ஒதுங்கினாங்களாம். அவங்க என்ன சொன்னாங்க, jayalalithaட்ட கொடுத்துட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க, அந்த மாதிரி நீங்களும் ஒதுங்கிட்டு, அது வேற சூழ்நிலை.
ஆமா. ம்.
காரணம் என்னன்னா, இப்போ அதிமுக எல்லாத்துக்கும் ஒரே என்ன, தோல்வி வரிசையா இருக்குது, வெற்றியாக்குறதுக்கு என்ன அப்படிங்கிறதான இப்போ பேசுறது.
ம். ம்.
jayalalithaங்கிறது கரிஷ்மா லீடர், அவங்க பெருசாக கொண்டாந்துட்டாங்களே அதிமுகவை 2 முறை ஆட்சிக்கு எல்லாம் வந்து பெருசாக கண்டினியூஸாக பண்ணாங்கல்ல.
ஆமா, பண்ணாங்க.
பட் இவர் edappadiயால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். இப்போ சசிகலாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோம்னா, காரணம் edappadiயுடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு ஒரு இல்லை அப்படிங்கிறது தான். அதனால sasikala வந்து
இல்ல, அப்ப ஏன் ஓபிஎஸ் அவர் எடுத்துக்க அழைச்சிக்க மறுக்கிறாரு?
இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா ஓபிஎஸ்ஆல பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டார்.
இல்ல பாதிக்கப்பட்டு இல்ல, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குதா இல்லையா?
செல்வாக்கு இருக்குது. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா sasikala அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஓபிஎஸ் சரண்டர் ஆயிடுவார்.
ம்.
நீங்க வேற வழி இல்லை.
ம்.
நீங்க வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் சசிகலாவால் ஆளாக்கப்பட்ட தலைவர்கள் தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
பெரிய ஆட்கள் நிறைய பேர். நீங்கள் உதயகுமார் எடுத்துங்க, செல்லூர் ராஜு எடுத்துங்க, நீங்கள் ராஜன் செல்லப்பா, இந்த மாதிரி ஒரு பெரிய டீமே அவங்க சசிகலாவால் உருவாக்கப்பட்டவங்க தான்.
ம். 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 உருவாக்கப்பட்டவங்க.
ஸோ அதனால் ஓபிஎஸ்க்கு நீங்கள் வந்து சசிகலாவை மீறியெல்லாம் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். பண்ண முடியாது.
இல்லை நீ ஒதுங்கி, அதனால தான் edappadi ஏறி அடிக்கிறாரு ஓபிஎஸ்ஸை மட்டும்.
ம்.
நீங்கள் sasikala விஷயத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவர், நீங்கள் அதே மாதிரி டிடிவியை பற்றி கேட்டிங்கனாலும் ரொம்ப கோவப்படுவார். என்னன்னா அவர் தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் எதுக்கு aiadmk உரிமை கொண்டாடணும்னு நினைக்கிறாருன்னு. காரணம் என்னன்னா டிடிவியாலையும் பெருசாக பாதிக்கப்பட்டார். அதனால sasikala விஷயத்துல ஏதோ ஒன்று நடக்குது
இல்ல, அப்ப வந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சசிகலாவா உள்ள சேர்த்துக்குவாங்களா?
கண்டிப்பா, வேற வழியே இல்லை. நீங்க வந்து இப்போ edappadiயுடைய பேச்சு அப்படிதானே தெரியுது.
ம்.
ஒதுங்கி இருந்து நீங்க ஒதுங்கியா இருங்கன்னு சொல்றாரே ஒழிய உங்க உரிமை கொண்டாட முடியாது, நீங்க அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாதுன்னு அவர் சொல்ல முடியல.
ம். ஒரு கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த முடியல.
வார்த்தைகள் அவரால் பேச முடியல. ஒரு காரணம் என்னன்னா அந்த ஒரு சிம்பத்தி இருக்கு.
சரி, அப்ப அவங்க சசிகலாவை சேர்த்துக்கிட்டா அந்த அம்மா தன்னை வழி நடத்தின பாஜக பக்கமா தானே போவாங்க.
இல்லை, நீங்கள் அதுதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா, நீங்கள் அவங்க பிஜேபி பி டீம்னு சொன்ன விஜய் அவர் எல்லாமே திமுகவை வீக் ஆகணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு அதுதான் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது திமுக, அதை வீக் ஆகணும்.
ம். திமுக. ம்.
அது விஜய்ங்கிற ஒரு பேரில், சீமான்கிற ஒரு பேரில், இப்போ நீங்கள் ஏடிஎம்கேல சசிகலாங்கிற பேரில் அதாவது கொஞ்சம் பலமாக்கினாதான் திமுக வந்து வீக் ஆகும் அப்படிங்கிறத நினைக்குது பிஜேபி.
ம். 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 பிஜேபி. ம்.
பிஜேபி இப்போ நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இந்த ஒரு 6 மாதத்துக்கு அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
ம்.
என்னன்னா, இப்போ ஏற்கனவே ஒரு சரியான ஸ்டெபிளாக இல்லை, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்லை.
அடுத்தது ஒரு 3 மாநில தேர்தல் வரப்போகுது.
ஆமா, சட்டமன்றத்துக்கு வரப்போகுது.
மகாராஷ்டிராலாம் ஆமாம் தேர்தல் இருக்குது. கரெக்டாக டிசம்பர் தானோன்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் எலெக்ஷன்லாம் வர வருது.
ஆமா,
ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க அடுத்த கட்டமாக யோசிக்க வேண்டிய நிலையில் இருக்காங்க.
இருக்காங்க,
அதனால் இன்னும் ஒரு 6 மாதம் கிரேஸ் பீரியடு எடப்பாடிக்கெல்லாம் இருக்குது.
இருக்கு.
உடனே அவருக்கு ஒரு பெரிய சிக்கலாலாம் இல்லை, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இல்லை. ம்.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக எடப்பாடிக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம். அதான் டெல்லியால இருக்குது.
கண்டிப்பாக பிஜேபியால இருக்குது, பிஜேபி மூலம் சசிகலாவால் கண்டிப்பாக இருக்கும்,
இருக்குது. ம். இல்லை அப்படின்னா சசிகலாவோட சமாதானமா போகணும். அந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கு.
போகணும் அவர். ஆமாம், நீங்கள் இன்னைக்கு பேட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், பேட்டியை கொடுத்துட்டு இருக்கிறாரு edappadi, பக்கத்தில் இருந்த வேலுமணிகிட்ட சலனமே இல்லையே.
ம். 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 ம்.
நீங்கள் ஒன்று ரசிக்கணும், இல்லை கோவப்படலாம், எதுவுமே இல்லை.
ம். ம்.
நீங்கள் எதனா சொல்கிற சொல்லிட்டு போங்க, எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு வேலுமணி.
நிற்கிறார்.
ஆமாம் ஆமாம், அவர் அவ்வளோ தெளிவாக எங்க வரலன்னு சொன்னால் ஆப்ஷன் என்ன சொல்லிடக்கூடாது, நானும் வந்தேன் அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு ஒழிய அவர் பெருசாக ரசிக்கலை.
செக்யூரிட்டி ஆஃபீஸர் மாதிரி அப்படியே நிற்கிறார். ஆமா.
ஏன்னா எப்பயுமே பேட்டியில் வந்து ஒரு சிரிப்பாங்க, இல்லை கோவப்பட்டாலும் அவங்களும் தலையெல்லாம் ஆட்டுவாங்க, இவர் எதுவுமே இல்லை.
ஆமா ஆமா. ம்.
அதனால edappadi வந்து மல்லு கட்டி பார்க்குறாரு. பட் ஒரு ஸ்டேஜில் அவரால் முடியலன்னா சரண்டர் ஆக வேண்டியதோட ஒரு வழி
இல்ல, இந்த வருஷத்து கடைசியில பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டுவாங்களே, இந்த வருஷம் இருக்கு.
கண்டிப்பாக கூட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா ஆமாம், ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் முத மாதிரி சாதகமாக இல்லையே.
அப்போ டிசம்பர்ல பெரிய பூகம்பம் இருக்கு. இல்ல. ஆமா.
பிஜேபி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவார்.
ம்.
பட் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவான், அதே மாதிரி கண்டிப்பாக இல்லை பொதுக்குழு செயற்குழு போட்டு தீர்மானத்தை ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிடுவான்.
ம். ம். கொடுங்க. ம்.
அதனால் அதை பண்ணி தான் ஆகணும்.
ம்.
பார்ப்போம் edappadi என்ன செய்ய போறாரு, sasikala என்ன பண்ண போறாங்கிறத போக போக நம்ம பார்ப்போம்.
போறாங்க.